வணக்கம், நான் Nellai Karthika Raja, பேச்சாளர். சமீபத்துல மரியாதைக்குரிய எழுத்தாளர் சந்திரன் ஐயா எழுதிய ரஃப்நோட் ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வாசிச்சேங்க. இது பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு 3 பேருக்குமே ஒரு வழிகாட்டுதல் நூலா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். ரொம்ப அருமையா இருந்தது. நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தாண்டி தேர்வுல ஜெயிக்கிறது மட்டும் வெற்றி கிடையாதுங்க. வாழ்க்கையிலையும் நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நல்ல சிந்தனைகள் எல்லாம் இந்த தொகுப்புல இருக்குது. 18 தொகுப்பு இருந்தாலும் எனக்கு பிடித்தமான ஒரு தொகுப்பை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். எத்தனை பருவம் தாண்டினாலும் அந்த பள்ளி பருவ நட்பை நம்மளால மறக்க முடியுமாங்க? ஒரு கவிஞன் தான் அழகா சொன்னா, சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் அல்ல நட்பு, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் நட்புன்னு சொன்னா. பா விஜய் லாஸ்ட் பெஞ்ச் அப்படின்னு ஒரு கவிதை எழுதினாருங்க. லாஸ்ட் பெஞ்ச் இது மக்கான மாணவர்களை திக்கான நண்பர்களாக மாற்றுவது. நண்பர்களை பத்தி எவ்வளவு அழகா கவிதை எழுதுறாங்க பாத்தீங்களா கவிஞர்கள். நம்ம ஹெலன் கெல்லர் அழகா ஒரு 2 வரியில எழுதியிருக்கிறாங்க. நண்பனோடு இருளில் செல்வது தனியாக வெளிச்சத்தில் செல்வதை காட்டிலும் மேன்மையானதுன்னு இந்த வரியில இருந்து ஐயா இந்த தொகுப்பு தொடங்குறாங்க. பள்ளி பருவ நட்பை என்னைக்குமே நம்ம மறக்க முடியாது. நண்பர்கள்னாலே இனிப்பு தான். ஆனா பள்ளி பருவத்துல வரக்கூடிய நட்பு எப்போதுமே இனிப்பாதான் இருக்கும். இந்த புத்தகத்தை மரியாதைக்குரிய இறையன்பு ஐயாவுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. இறையன்பு ஐயாவுடைய வரிகள்ல இந்த தொகுப்பை முடிச்சிருக்காங்க. நண்பர்கள் உயரத்தில் இருக்கும் போது மட்டும் அல்ல, துயரத்தில் இருக்கும் போதும் துணை வருபவர்கள். உயரத்துல இருக்கும் போது மட்டும் கிடையாது, துயரத்துல இருக்கும் போது நமக்கு துணைக்கு வர்றவங்க நம்ம நண்பர்களாக மட்டும்தான் இருக்க முடியும்னு நம்ம இறையன்பு ஐயாவுடைய வரிகளோட ரொம்ப அருமையா இந்த தொகுப்பு இருந்தது. இந்த தொகுப்பு தாண்டி எல்லா நல்ல நல்ல விஷயங்களும் இந்த புத்தகத்துல இருக்கு. சந்திரன் சாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.